Hello guys, welcome back to Jany vlogs. அப்போது இன்றைக்கி ஃப்ரைடே, ஸோ ரெஸ்ட் டேங்கிறதுனால ஓவராலாக நம்மளோட ஃபிஷ்ஷஸ், நம்ம பேர்ட்ஸுங்க எல்லாத்தையுமே பார்க்கலாம். இப்போ தான் எந்திரிச்சேன். மணி இப்போ தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9 ஆகுது. சரி வாங்க ஒரு ஒரு ஃபிஷ்ஷஸ்ஸு பேர்ட்ஸுங்க எல்லாத்தையுமே பார்க்கலாம். அப்போ கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட சிக்லெட்ஸ் டேங்கை பார்க்கலாம். சிக்லெட்ஸ் டேங்க்கில் எந்த ஒரு அப்டேட்டும் இது ஆகலை. அதாவது புதுசாக எந்த ஃபிஷ்ஷஸும் நம்ம இன்னும் ஆட் பண்ணவும் இல்லை. அண்ட் then அதே டைமில் இதுவும் இன்னும் ஹேச்சிங்கும் ஆகலை. லாஸ்ட் டைம் வந்து நம்மளோட ஆரஞ்சு பார்ப் இருக்குல்ல, அது வந்து எக்கு கேரி பண்ணியிருந்துச்சு. நம்ம அதை ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்துருப்போம். பட் என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, நெக்ஸ்ட் டே அதோட மேல் வந்து அதை வந்து ரொம்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனாலவே நான் அதை பிடிச்சி ஃபீமேலை பிடிச்சி வேறு டேங்கில், அவுட்டோரில் இருக்கக்கூடிய டேங்கில் ஷிஃப்ட் பண்ணேன். அப்புறம் அங்கே போன பிறகு கொஞ்சம் க்யூர் ஆச்சு. பட் எக்கு காணலை, எக்கு பேபிஸ் அது மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. மேபி அது சாப்பிட்ருக்கணும், இல்லை அது வந்து மிஸ் ஆகிருக்கணும் அந்த எக்கு. மற்றபடி நம்ம ஃபிஷ்ஷஸோட கலரேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோத்துக்கு க்ளோஸியாக இருக்குது அப்படின்ட்டு. அண்ட் இது வந்து நம்ம கான்விக் சிக்லெட்டோட மேலு. சொல்ல மறந்துட்டேன், நம்ம கான்விக் சிக்லெட்டோட ஃபீமேல்ஸ், அதாவது நமக்கு இங்கே ப்ரீட் ஆச்சு இல்லை, அதோட ஃபீமேல் வந்து செத்து போச்சு. அது வந்து இவன் தான் காரணம், அதுக்கு இவன் தான் அதை கடிச்சே கொன்னுட்டான். அண்டு சரி, அடுத்த பக்கமாக போகலாம். இனி டிமென்ஷன் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 5-6 பீஸ் இருந்துச்சு. அதில் ஒன்று இப்போ கம்மியாக இருக்கும். அதுக்கும் காரணம் இவன் தான். இந்த பக்கி தான். ஓகே, நம்ம அடுத்த டேங்கை பார்க்கலாம். ஓகே, இதுதான் நம்மளோட அடுத்த டேங்கு. ஆக்சுவலி இதில் தான் நம்ம கான்விக் சிக்லெட்டை போட்டிருந்தேன். சரி, கொஞ்சம் அவன் பெரிய டேங்கில் இருக்கட்டும் நான் ஒதுக்கி போட்டேன். அவன் அங்கேருந்து இதை இந்த அல்பினோ பார்ப் இருக்குல்ல, இதை வந்து அட்டாக் பண்ணான். அது கொஞ்சம் சாகிற கண்டிஷனில் இருந்ததுக்கு இங்கே போட்டிருக்கேன் இப்போது. அப்புறம் இப்போ ஓகே, இப்போ அவன் க்யூர் ஆகிட்டான். இன்னும் கொஞ்சம் நாளில் அவன் அங்கே ஷிஃப்ட் பண்ணிட வேண்டியதான். அதுக்கு அடுத்தது நம்மளோட பிளாட்டி ஸ்வாட்டையில் இருக்கக்கூடிய பிளான்டட் அக்வாரியம். அது இப்போ எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குதுன்னு பாருங்கள், ஒரு ஃபாரஸ்ட் லுக்கில். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் வெக்கேஷன்லாம் போயிட்டு வந்ததுக்கு பிறகு ரொம்பவே நம்மளோட டேங்கை வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறேன். நிறைய ட்ரிஃப்ட்வுட் ஆட் பண்ணியிருப்பேன், ஜாவா மூஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருப்பேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜாவா மூஸ் வந்து நம்ம இதில் வந்து அந்த ட்ரிஃப்ட்வுட்லேயே நிறைய ஸ்டிக் பண்ணி வச்சுருந்தேன்.
ரேப் பண்ணி வச்சுருப்பேன் நூல் வச்சு. ஸோ அதனால் அதுங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் நம்ம ஃபிஷ்ஷஸை பார்த்திங்கனாலுமேவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவே இருக்குது எல்லாமே, எல்லா ஃபிஷ்ஷஸும். அண்டு இது வந்து சாண்டா ஸ்வாட்டெயிலு. இது நம்ம ரீசெண்ட் டேஸில் வாங்கினது, மேபி ஒரு 2 வீக்ஸ் இருக்கும். அப்புறம் குட்டிங்க பார்த்திங்கனாலும் நிறைய இருக்குது. அண்டு ஷ்ரிம்பும் நிறைய குட்டிங்க போட்டு நல்லா பெருகிருச்சு. இதுக்குள்ளே நிறைய ஷ்ரிம்புங்க இருக்குது, ஷ்ரிம்புகளோட குட்டிங்க இருக்குது. முடிஞ்சால் காமிக்கிறேன். இந்த பெரிய ஷ்ரிம்ப் இருக்குது இந்த இங்கே ஒன்று. ஆனால் சின்னதுங்களை பார்க்க முடியாது. இதுங்க என்னென்னா ஹைட் ஆகிக்கும். இந்த இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான். அப்புறம் இன்னும் நிறைய இருக்குது உள்ளுக்குள்ளே. அந்த இங்கே ஒரு ரெட் இருக்குது. அப்புறம் என்ன, அப்புறம் நம்மளோட அடுத்த பிளான்டட் டேங்க்கு. இதில் புதுசாக பார்த்திங்கன்னா டாஃப்கோராமி இருக்கும். டாஃப்கோராமி அது எங்கே இருக்குது? டாஃப்கோராமி அந்த ஃபீமேல் இருக்குது. இந்த டாஃப்கோராமியோட ஃபீமேல் இங்கே இருக்குது. மேல் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா உள்ளுக்குள்ளே நெஸ்ட் பவுல் கட்டிக்கிட்டு இருந்துச்சு, நான் பார்த்தேன். அதான் இருக்குது பாருங்கள் மேல், அதான் நிற்கிது. அது ஒரு ஓரமாக போய் ஒதுங்கி நிற்கிது, என்னன்னு தெரில. பட் அது வந்து நெஸ்டிங் கட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இந்தா இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி நம்ம வெக்கேஷன் போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட 3 டாஃப் கவராமி இருந்துச்சு. ஒரு ப்ளூ கலர் இருந்துச்சு, நியான் ப்ளூ, செமையாக இருக்கும் அது. அது நம்மக்கிட்ட அது எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சு, செத்து போச்சு. அண்ட் அப்புறம் கைஸ் நான் சொல்லியிருப்பேன் நம்மளோட பீட்டா வந்து ப்ரீடிங் போட்டிருப்போம் அப்படின்ட்டு. ப்ரீடிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. அதோட பேபிஸ், இந்த ஃபீமேலோட பேபிஸை வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் நம்மளோட டேங்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து எந்த மாதிரியான ஃபில்ட்ரேஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நான் ஃபில்ட்ரேஷனுக்கான வீடியோ நான் தனியாகவே போட்டிருக்கிறேன், நம்ம சேனலில் இருக்குது. நான் அதோட லிங்க் வந்து நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணி கொடுக்குறேன் பாருங்கள். ஏன்னா நான் அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக தான் நான் அந்த வீடியோ பண்ணேன். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஃபில்ட்ரேஷன் எல்லாம் வந்து நார்மலான ஃபில்ட்ரேஷன். நான் வந்து இந்த கேனிஸ்டர் ஃபில்டர் அந்த மாதிரி இது எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஜஸ்ட் நம்ம நார்மலாக என்ன பவர் ஹெட் யூஸ் பண்ணுவோமோ அதை யூஸ் பண்ணி என்னோட கொஞ்சம் ஐடியாவில் வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதை இன்னும் ஓவராக ஃபில்ட்ரேஷன் பண்ணி இந்த தண்ணியை இது கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான். வேணா நான் இதுலேயே காமிக்கிறேனே பாருங்கள். இதோ இங்கே இருக்குது ஃபில்ட்ரு, இந்த மோட்ரு அங்கே இருக்குது. இதில் ஃபில்ட்ரு ஆகி இதிலேருந்து இந்த பைப் அங்கே உள்ளே போயிட்டு நம்ம இந்தா இருக்குது பாருங்கள், நம்ம வாட்டர்லாம் ப்யூரிஃபை பண்ணுவோமே அந்த மாதிரியான ஒரு இதை வந்து வாங்கிக்கிட்டிங்கன்னா போதும், அதில் உங்களால் அதில் ப்யூரிஃபை பண்ண முடியும். அதோ இருக்குது பாருங்கள் பின்னாடி தெரியுதா? அதில் ப்யூரிஃபை ஆகி அந்த தண்ணி இங்கே வந்து இந்த பைப் வழியாக ரிட்டர்ன் ஆகி இது வழியாக உள்ளே பாயும். பட் வந்து அட்லீஸ்ட் ஒரு மந்த்லி ஒன்ஸாவது இந்த ஃபில்டரை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் மற்றபடி நம்மளோட சிக்லெட்ஸ் டேங்கில் இருக்கிற ஃபில்டரெல்லாம் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. மோட்ரு இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். தண்ணி இங்கேருந்து மேலே எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து நீங்கள் இது மட்டும் ஆட் பண்ணால் போதும். பயோமீடியா இது வந்து நல்லாவே நம்மளுக்கு இதில் ஒர்க் ஆகுது. அப்புறம் ஸ்பாஞ்சு, அக்வேரியம் டேங்குக்கெல்லாம் நம்ம ஃபில்ட்ரேஷனுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்பாஞ்சஸ் அதுவும் இது பண்ணிங்கன்னா போதும், அந்த மாதிரியான தண்ணி ப்யூரிஃபையராக கிடைக்கும். பட் இதுவுமேவும் நம்ம வைக்கிற அந்த ஃபில்ட்ரேஷனோட அந்த கெப்பாசிட்டி இருக்குல்ல, அந்த பாக்ஸு நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ பெருசாக வைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களால் அதை ஒரு 2 months 3 months அப்படிங்கிற அளவுக்கு அதை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். எப்படி சொல்ல வரேன்னா, நீங்கள் உடனே உடனே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்காது. நீங்கள் உடனே உடனே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குன்னா நீங்கள் வச்சுருக்கிறது சின்ன ஃபில்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் மீனிங். நீங்கள் ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி செஞ்சு அதில் நிறைய பயோமீடியா அதெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா ஒரு 6 months வரைக்குமாவது நீங்கள் ப்ராப்ளம் இல்லாமல் அது பாட்டுக்கு அதோட ஃபில்ட்ரேஷன் வேலையை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும். ஈவன் அதே சமயம் நீங்கள் டேங்கோட சைஸு ப்ளஸ் நீங்கள் போட்டிருக்கிற ஃபிஷ்ஷஸோட குவான்டிட்டி இதுவும் அதில் இன்க்ளூட் ஆகும். ஓகே, அடுத்த டேங்குக்கு போகலாம். அப்புறம் கைஸ், இதுதான் நம்ம பீட்டா ஃபிஷ்ஷஸ் வந்து ப்ரீட் பண்ணியிருக்கிற டேங்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பீட்டாவோட குட்டிங்க நிறைய இருக்குது. ஆனால் கொஞ்சம் குட்டியாக இருக்கும், அவ்வளோ பெருசாலாம் தெரியாது. இந்த இருக்குது பாருங்கள், அந்த இருக்குது, இந்த ஒன்று இருக்குது பாருங்கள், இங்கே 2 இருக்குது. இதோ இவ்வளோ ஒன்று தான் இருக்குது, பொடிசாக இருக்குது. நம்ம பேபிஸ் பிறக்கிறப்ப இன்னும் ஒரு கண்ணுக்கே தெரியாத அளவில் இருந்துச்சு, இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. சரி, நம்ம இதுக்கு கொஞ்சம் மைக்ரோவோம் கல்ச்சர் இப்போ கொடுப்போமே, கொடுத்தோன்னா இதில் வரும். அப்போ கைஸ், இதில் வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மைக்ரோவோம் கல்ச்சர் வந்து போட்டாச்சு உள்ள. இப்போ எவ்வளோ குட்டிங்க அதில் வந்து ஸ்விம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். அண்ட் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது பீட்டாவை பொறுத்தளவில். நிறைய குட்டிங்க இருக்குது, நிறைய. எனக்கு தெரிஞ்சு ஒரு 50க்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு மைக்ரோவோம் கல்ச்சரு என்னால் ஜூம் பண்ணி காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், தெரியவும் மாட்டேங்குது. அது தெரிய மாட்டேங்குது. பட்டு ஃபிஷ்ஷஸை பார்க்க முடியுது.
ஓகே கைஸ், அப்போ இதுதான் நம்ம பீட்டா ஃபிஷ்ஷஸோட குட்டிங்க. பட் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, அந்த ஒரு பெரிய டேங்கை வந்து இதுங்களுக்கு ப்ரீடிங்காக செட் பண்ணாதான் நான் பெரிய தப்பு பண்ணது. நான் வந்து இதை வேறு ஏதாவது ஒரு பேரண்ட் பேர் ஏதாவது செட் பண்ணியிருக்கலாம். மேபி போலார் பேரட் செட் பண்ணியிருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு ஸ்பீஷஸ் செட் பண்ணியிருக்கலாம். பட் இதுலேயே குட்டிங்களை இது பண்ணது எனக்கு கொஞ்சம் முட்டாள்தனமாக ஒரு தோணுச்சு. ஏன்னா அந்த குட்டிங்களையும் இப்போ பிடிக்கவும் முடியாது, நிறைய இருக்கவும் செய்யுது. இப்போ வேறு ஏதாவது ஆட் பண்ணணுன்னா குட்டிகள் அவ்வளோத்தையும் சாப்பிட்ரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பீட்டா ப்ரீடிங் பண்ணணும்னா அவுட்டோரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாக்ஸில் தான் ப்ரீட் பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன். ஓகே கைஸ், அடுத்த டேங்கை நம்ம பார்க்கலாம். அப்புறம் கைஸ், இதுதான் நம்மளோட அடுத்த டேங்க்கு. நம்ம கான்விக் சிக்லெட் ப்ரீடிங்கான டேங்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளூ அக்காரா பேர் இருக்கும். அப்புறம் அதாவது ஒரு மேல் 2 ஃபீமேல் இருக்கும். அதில் ஒரு பேர் செட் ஆகிருக்காங்க. பட் இன்னும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. மேபி கூடிய சீக்கிரத்தில் நல்ல ஒரு பதில் ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இது கலர் ஏன் அதனால் எப்படி தெரியுதுன்னா, அந்த மேலே இருக்கிற லைட் வந்து இந்த ஃப்ளோட்டிங் பிளான்ட் மேலே பட்டு ஒரு கிளிட்டர் ஆகுது. இது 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 இந்த இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், டிஃப்ரெண்ட்டான ஒரு க்ளோ ஆகும் பாருங்கள் அந்த இது அதோட ரூட்ஸ் எல்லாம். அதனால தான் எங்கள் பாட்டம் வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் உங்களுக்கு தெரியும் வீடியோவில் பார்க்குறதுக்கு. அண்டு நம்ம ப்ளூ அக்காரா எதிர்பார்த்த மாதிரி சீக்கிரம் ப்ரீடிங் ஆயிடுச்சுன்னா நான் அதை வந்து அதே மாதிரி நம்ம கான்விக் சிக்லெட் ப்ரீடிங் அப்டேட் பண்ண மாதிரி அப்டேட் பண்ணுவேன். அண்ட் then நம்ம நிறைய குட்டிங்களை பிடிச்சி மாற்றியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 30 அபவ் குட்டிங்க வந்து நம்ம அவுட்டோர் டேங்கில் போட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு 30+ குட்டிங்க உள்ளுக்குள்ளே இருக்குது. பிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். பிடிக்க போனாலே அதுங்க அந்த ஸ்டோனுக்குள்ளே போய் ஒழிச்சுக்குதுங்க. அண்ட் இந்த டேங்கோட செட்டப் பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரலான ஒரு இதாக தான் இருக்கும். ஃபுல்லாக ஆல்கே பிடிச்சி அதை ஏன் க்ளீன் பண்ணல அப்படின்லாம் கேட்காதீங்க. நான் வேணும்னு தான் அதை க்ளீன் பண்ணாமல் விட்டுருக்குறேன். அது அப்படியே இருக்கட்டுமே, அது எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இங்கே எந்த ஒரு ஃபிஷ்ஷஸோட டெத் இஷ்யூஸும் எனக்கு வரல இங்கே. அதனால எனக்கு அது ப்ராப்ளமாக தெரில. ஓகே, நல்லா தான் இருக்குது. பட் கிளாஸை மட்டும் நான் அப்பப்போ க்ளீன் பண்ணுவேன். எப்போவும் அடிக்கடி க்ளீன் பண்ண மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் மட்டும் எல்லா ஃபிஷ் டேங்கோட கிளாஸஸையும் ஒரு ஒன்ஸ் வைப் பண்ணிடுவேன். அண்ட் இதோட ஃபில்ட்ரேஷனுமே நீங்கள் பாருங்கள் நான் எப்படி கொடுத்துருக்குறேன்னு. இந்த ஃபில்ட்ரு நார்மலான ஸ்பாஞ்ச் ஃபில்டர் தான் இருக்குது. ஸ்பாஞ்ச் ஃபில்டர் இல்லை, பவர் ஹெட்டு. அதோட அவுட்புட்டை வந்து நான் டைரெக்டாக இதிலேருந்து கனெக்ட் பண்ணி மேலே கொண்டு கொடுத்துருப்பேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு பாக்ஸ் வச்சுருக்கிறேன்னா அந்த பாக்ஸுக்குள்ளே பயோமீடியான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லாவா ராக், அது இங்கே கிடைக்கும். இந்த லாவா ராக்கும் அப்புறம் ஸ்பாஞ்சும், நார்மலான ஸ்பாஞ்ச், இந்த ரெண்டும் தான் போட்டு. நார்மலான ஸ்பாஞ்சுன்னா அந்த இது ஃபைபர் காட்டன், அந்த இதை வச்சு ஃபில்டர் ஆகி இதோ இந்த இடத்துல வந்து பாயும் தண்ணி.
ஈவன் அதுவும் சேம், இங்கேயும் அதே தான். இது வந்து அடிக்கடி நமக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறதுனால நான் இதை இது பண்ணுறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சார்கோல் இருக்கும் பயோமீடியாவாக. அப்புறம் நம்மளோட செங்கல் இருக்குல்ல, நம்ம ஊர்லெல்லாம் ரெடி பண்ணுவாங்களே வீடு கட்டுறதுக்கு, அந்த செங்கலோட பீசஸ் அதை கொஞ்சம் நிறைய கலெக்ட் பண்ணி அதுவும் இங்கே வச்சுருக்கிறேன். ஓகே ஓகே கைஸ், அப்போது நம்ம ஃபிஷ் டேங்க் எல்லாம் ஓவராலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளோட லியோவும் ரியோவும் உள்ளுக்குள்ளே இருக்கானுங்க, அவனுங்களை ரிலீஸ் பண்ணுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஃப்ரைடேங்கிறதுனால. இவன் வரமாட்டான். இவன் நான் பாருங்கள், இப்போ வருவான் பாருங்கள். ரியோ ஒருத்தன் என் ஹெட்டு மேலே உட்காந்துருக்கிறான். அவன் வரமாட்டான். அவன் ஒரு ரவுண்ட் அடிப்பான் ஃபஸ்ட்டு போயிட்டு, அதுக்கு பிறகு தான் வருவான். சொன்னேன்ல, இப்படியே பறந்துக்கிட்டே இருப்பாங்க கொஞ்ச நேரம். இந்த மேலே உட்காந்துருக்குறான். சொல்ல மறந்துட்டேன், ஃபேனு நான் எப்பவும் போட மாட்டேன். சம்டைம்ஸ் ஆன் பண்ணி வச்சுப்பேன். பட் இது வரைக்கும் பேரட் நம்மளோட பேர்ட்ஸ் வந்து ஹையஸ்ட்டாக மேலே பறந்ததில்லை. அதுங்களுக்கு தெரியும் அந்த ஒரு லிமிட்டான ஹைட்டில் தான் அதுங்களுக்கு பறக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதனால் இது வரைக்கும் எனக்கு அந்த ஒரு ப்ராப்ளம் எதுவும் வந்ததில்லை. இங்கே வாடா டேய். அப்புறம் இவனுங்களோட அநியாயம் தாங்க முடியாதான் இந்த மாதிரி முன்னாடியெல்லாம் இதில் வந்து வேறு ஃபோம் ஷீட்டில் தான் நான் இது பண்ணியிருந்தேன். இந்த கிளாடிங் எல்லாம் அந்த இதில் இருக்கிறது இது எல்லாமே இதுங்க வந்து கடித்து உடைக்கிறதுனால தான் இப்போ அது வந்து எல்லாமே வுட்டுக்கு மாற்றிட்டேன். ஸோ இப்போ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நம்மளோட டேங்க். இனிமேல் எனக்கு டே ஃபுல்லாகவுமே நம்மளுக்கு இதோட டைம் பாஸ் ஆயிரும் இன்னைக்கு. அண்ட் சொல்ல மறந்துட்டேன், இனிமேல் தான் நம்ம கீழே போய் நம்ம பேர்ட்ஸுகளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சாஃப்ட் ஃபுட்டு அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணும். வாட்டர்லாம் நான் நேற்றுக்கு நைட்டே சேஞ்ச் பண்ணிடுவேன், முந்தின நாள் நைட்டு.
இங்கே ஒருத்தனை பார்த்தீங்கன்னா தெரியும், ஹெட்டு மேலே ஏறி உட்காந்துருப்பான். இதோட ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love you all. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.